அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவின் தூதரே, இஸ்தஅதன்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஜிஹாத், பெண்கள் ஜிஹாத் செய்வதற்கு பெர்மிஷன் கொடுங்க. வெறித்தனம் எதுல இருக்குதுன்னு பாருங்க. ஆண்கள் மட்டும் தான் ஜிஹாத் பண்ணணுமா? நாங்க ஜிஹாத் பண்ணணும், அனுமதி கொடுங்க, பெர்மிஷன் கொடுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்லையம்மா, உங்களுக்கு ஜிஹாத் எல்லாம் கிடையாது, உங்களுக்கான ஜிஹாத் ஜிஹாது குன்னல் ஹஜ்ஜுல் மப்ரூர், கலப்படமற்ற பரிசுத்தமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவது நீங்கள் ஜிஹாத் செய்ததற்கு சமம் என்றார்கள். ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றினா போதும், நீ ஜிஹாத் பண்ணதுக்கு ஈக்குவல் அது. ஏன்னா அவ்வளவு சிரமம். ஷஃபா மருவாவிலே ஓட வேண்டும், அரஃபாவிலே தங்க வேண்டும், முஸ்தலிஃபாவுக்கு செல்ல வேண்டும், தவாஃப் செய்ய வேண்டும். குழுமி இருக்கிற கூட்டத்திலே ஒரு பெண் செய்கிற தியாகத்தில் அளப்பரிய தியாகம் ஹஜ்ஜு செய்வது. அதை செய்தால் ஜிஹாது செஞ்சதற்கு சமம். நாங்க.